வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. இருபத்தேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை மற்றும் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நிலக்கடலையின் கொள்முதல் விலை. கொளத்தூரில் அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கும், கள்ளக்குறிச்சியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. செய்யாறில் எண்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஐந்து காசுகளுக்கும், vellore இல் தொண்ணூறு ரூபாய் அறுபத்தெட்டு காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் அறுபது ரூபாய் தொண்ணூற்றி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அவலூர்பேட்டையில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தாறு காசுகளுக்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் எண்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் எண்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. jayankondam த்தில் எண்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தைந்து காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் எழுபத்தி ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. செஞ்சியில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும், திருக்கோவிலூரில் எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், cuddalore இல் எண்பத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கொடுமுடியில் அறுபத்தி நாலு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் எண்பத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், சேத்துப்பட்டில் எண்பத்தி ஓரு ரூபாய் ஐம்பத்தி ஏழு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. சேவூரில் அறுபத்தி ஒரு ரூபாய்க்கு அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக திண்டிவனத்தில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும், சின்ன salem த்தில் எண்பத்தி எட்டு ரூபாய் நாலு காசுகளுக்கும், கங்கவெளியில் தொண்ணூறு ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. villupuram த்தில் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், சங்கராபுரத்தில் தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கும், பண்ருட்டியில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. jayankondam த்தில் நூற்றி ஒன்பது ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும், tiruvannamalai யில் எழுபத்தி மூணு ரூபாய் இருபத்தி ஐந்து காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி நாலு காசுகளுக்கும், திட்டக்குடியில் எழுபத்தி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும், ஸ்ரீமுஷ்ணத்தில் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. குறிஞ்சிப்பாடியில் நூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், cuddalore இல் தொண்ணூற்றி எட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், தியாகதுர்கத்தில் எழுபத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. திருக்கோவிலூரில் நூற்றி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், கீழ்பெண்ணாத்தூரில் எண்பத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், செஞ்சியில் தொண்ணூற்றி நாலு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. அரியலூரில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் நூற்றி ஆறு ரூபாய் ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற விளைபொருட்களின் சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.